வேகமாக தான் வந்தாங்க, அவங்களும் வேகமாக வந்து மோதிட்டாங்க.
மயக்கம் போட்டு கீழே விழுந்து எல்லாம் பிஞ்சு போச்சு. தையல் போட்டிருக்கு சார்.
எனக்கு தெரிஞ்சளவு அது சரியாக வரல, ஒரு மாதிரி வண்டி வேகமாக தான் வந்துச்சு.
ஒரு ஆறு பேர் உயிரிழந்துட்டாங்க. நாற்பது பேருக்கு வந்து படுகாயமாக இருக்குது. நாற்பது பேர் காயத்தோடு இருக்காங்க.
நான் புளியங்குடியிலேருந்து வரேன். அங்கே கேஎஸ்ஆர் பஸ்ஸில் வந்தோம். நாங்கள் புளியங்குடியிலேருந்து தென்காசிக்கு வந்தேன். பஸ் ஏற்கனவே வரையில் ஓவர்டேக்கு அதிகமாக வேகமாக தான் வந்துச்சு. அது என்ன ஆச்சுன்னு தெரியல. இடைக்கால் கிட்ட வர இடைக்காலுக்கு முன்னாடி வரும்போது பஸ்ஸு சவுண்டு தான் கேட்டு. அதுக்கடுத்து பார்த்தா பஸ்ஸு ரெண்டு பஸ்ஸும் மோதிட்டு இருந்துச்சு. நிறையா பேர் இறந்துட்டாங்க. அதுக்கடுத்து தெரில என்னன்ட்டு. நான் வந்து டே டிரைவர் சீட்டுக்கு ஆப்போசிட்டில். நான் இந்த சைடு பார்த்துட்டு இருந்தேன். ஒரு செகண்டில் நடந்துச்சு. என்ன ஆச்சுன்னே தெரில. அதுக்கடுத்து எப்படி அது எனக்கு ப்ரைவேட் பஸ்ஸுனாலே ஸ்பீடாக தான் போகும். நான் வந் எனக்கு தெரிஞ்சளவு அது சரியாக வரல, ஒரு மாதிரி வண்டி வேகமாக தான் வந்துச்சு.
வீரசிராமணிலேருந்து வந்து வந்து இங்கே தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சார். வந்து இந்த ஓரத்தில் தான் இருந்தேன். சடக்குன்னு அடிச்சிச்சு. இந்த கம்பி போய் மண்டையில் அடிச்சிச்சு சார். பஸ்ஸில் இந்த கம்பி அடிச்சிட்டு சார். வேகமாக தான் வந்தாங்க, அவங்களும் வேகமாக வந்து மோதிட்டாங்க. போனு என்ன ஒன்று நான் நாங்கள் பெறத்த தள்ளி இருக்க போய் சரியாக போச்சு. பெறத்த இருந்தால் அவங்க போன் பேசுனாங்களா இல்லைன்னு தெரியல.
தென்காசியிலேருந்து பஸ் ஏறி இங்கே வந்தோம் நாங்கள். இப்படி எங்களை ரெண்டு பஸ்ஸுக்காரனும் கொன்னுட்டான் எங்களை சாரே. நாங்கள் கேரளா போயிருந்தோம் சாரே. கேரளாவிலேருந்து அத்தனையும் கடந்து வந்துட்டோம். இங்கே வந்து எங்களை அடிச்சிட்டாங்க சாரே. மேலெல்லாம் அடி சாரே. நாங்கள் என்ன செய்ய சாரே? அது எனக்கு தெரியாது சாரே. எத்தனை பேருன்னு. ம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன் சாரே. ஆ மயக்கம் போட்டு கீழே விழுந்து என்ன எல்லாம் பிஞ்சு போச்சு. இப்போ தையல் போட்டிருக்கு சாரே.
நாங்கள் கேஎஸ்ஆர் பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்தோம். எய்த்தாப்புல கோபாலன் பஸ் வந்து ரெண்டும் நேருக்கு நேராக மோதிடுச்சு. நாங்கள் கடைசிலேருந்து கொஞ்சம் முன்னாடி சீட்டில் உட்காந்துருந்தோம். எங்கள் அம்மாவுக்கு தலையில் அடிபட்டுருச்சு, எனக்கும் கொஞ்சம் தலையில் அடிபட்டுருச்சு. நிறைய ஒரு ஆறு பேர் உயிரிழந்துட்டாங்க. நாற்பது பேருக்கு வந்து படுகாயமாக இருக்குது. நாற்பது பேர் காயத்தோடு இருக்காங்க. நாங்கள் தென்காசி போய்கிட்டு இருந்தோம். நாங்கள் தென்காசி பஸ்ஸில் ஏறி போய்கிட்டு இருந்தோம். ரொம்ப இந்த மாதிரி நடந்துருச்சு.